மேஷ ராசி ஆற்றல், ஆளுமை, தெய்வ நம்பிக்கை, இது மூணு மட்டும் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இது இல்லை அப்படின்னாக்கா மேஷம் இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, சனி மற்றும் ராகு பகவானுடைய சேர்க்கை. இனிமே மேஷ ராசிக்காரர்கள் மீது யாருமே கை வைக்கவே முடியாது. முடிஞ்ச கை வச்சு பாருங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சனி பகவானும் ராகு பகவானுடைய சேர்க்கை அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு யோகத்தை கொண்டு வந்திருக்கு. அட என்னம்மா சொல்ற நீ, ராகு பகவானை நினைச்சிட்டாலே பயமா இருக்கு. அவரு பாம்பு கிரகம், அது நிழல் கிரகம், பின்னோக்கி நகரக்கூடியவர். முன்னாடி நகர்றவங்களாலேயே ஒழுங்கா எங்களுக்கு பலனை கொடுக்க முடியல, இவர் என்ன எனக்கு பண்ணிட போறாரு? அடுத்ததான் நீ சொல்ற சனீஸ்வர பகவான், அவரை பார்த்தாலே வந்துட்டு நடுக்கமாகுதே, எப்ப பார்த்தாலும் அவர் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு வந்து தொல்லை கொடுத்துருவாருன்னு சொல்ற பயம் மட்டும்தானே எனக்கு தொடர்ந்து இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இணையறதுனால எனக்கு நல்லது நடக்குமா, அது என்னன்னு கொஞ்சம் விரிவா சொல்லுமான்னு இப்ப யோசிப்பீங்க. சொல்லிட்டா போச்சு. உங்களுக்கு எப்படி யோகம் வந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். சனீஸ்வர பகவான், ராகு பகவான் இவங்க ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரத்துல பயணம் பண்றதுனாலதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ராஜ வாழ்க்கை உருவாகி இருக்கு. நவகிரகங்கள்ல நீதிமான்னு சொல்லக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். இவர் என்ன பண்ணுவாரு, நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கு நம்முடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரியான பிரதிபலன்களை கொடுக்கக்கூடியவர். நன்மையோ தீமையோ அதை பிரிச்சு பார்த்து பலன் தரக்கூடியவர். குறிப்பா நீங்க தர்ம காரியங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது இரட்டிப்பான பலனை திருப்பி கொடுப்பார். தப்பான காரியங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த பலனை கொடுத்தாருன்னாவே நீங்க தாங்க மாட்டீங்க. இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, உன்னை ஏதோ புடிச்சிட்டு ஆட்டிட்டு இருக்குடா, அதனாலதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சனி பகவான் ஆட்டி வைக்கக்கூடியவர். இவரே உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு யோகம்ங்கிறத நீங்க இப்ப உணர முடியும். லாஜிக்காவே புரிஞ்சுக்கோ. சனி கொடுக்க யார் தடுப்பார்? இவர் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நான் மேஷராசிக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறேன் அப்படின்னு உட்காந்துட்டார். நீங்க மட்டும் தான் கொடுப்பீங்களா, நானும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே சேர்ந்துகிட்டு இவரும் அள்ளி கொடுக்க வந்திருக்கிறார். யாரு? நம்ம ராகு பகவான். இவருக்கு அடுத்தபடியா 30 வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசிக்கு சனி பகவான் பயணம் செய்யறாரு இல்லையா? பொதுவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மெதுவா நகரக்கூடியவர். ஒரு ராசிக்கு வந்துட்டாருன்னா 2.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் ஒரு கொஞ்சமாவது நகர ஆரம்பிப்பார். அதற்கு அடுத்தபடியா நவகிரகங்களே அசுப நாயகன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் பின்னோக்கி நகரதுல சனி பகவானுக்கு அடுத்தபடியா மெதுவா நகரக்கூடியவர். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இவர் மாற்றம் ஆகிறதுக்கு 18 மாசத்தை எடுத்துப்பாரு.
இவருடைய இடமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் வந்துட்டு சாதகமா இருக்கிறதும் பாதகமா இருக்கிறதும் அவருடைய நகர்வை பொறுத்து. அப்படி பாக்குறப்போ இவருடைய இடம்பெயர்வும் சனி பகவானுடைய இடம்பெயர்வு பிளஸ் வந்துட்டு இவங்க இரண்டு பேருடைய சேர்க்கைங்கிறது தான் மேஷ ராசிக்கு யோகம். என்னம்மா நீ யோகம் யோகம்னு சொல்றது என்னன்னு தான் கொஞ்சம் தெளிவா சொல்லன்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா? சொல்றேன். இந்த இணைவு அப்படிங்கிறதே இன்னும் பெரிய விஷயமா பார்க்கறதுக்கு காரணம் என்ன, 50 வருஷத்துக்கு அப்புறம் தாங்க அந்த சனியும் ராகுவும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அது இந்த நட்சத்திரத்துல ராகு சனி ஒரே நட்சத்திரத்துல பயணம் பண்றதுதான் இப்போ உங்களுடைய அபரிவிதமான வளர்ச்சிக்கு காரணம். அதிர்ஷ்ட ஆதரவு முழுமையா கிடைக்கும். திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கும். பணம் பல வகைகள்ல வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் நீங்க இழந்த பணத்தை கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். குறிப்பா இந்த நேரத்துல யாராவது உங்களை அழிக்கணும், யாராவது உங்களை வந்துட்டு கெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாக்க அந்த கெடுபலங்கள் பல மடங்கு அவங்களையே போய் சேரும். தப்பா ஒரு வார்த்தை உங்களை சொல்லிட்டா கூட அதற்கான பிரதிபலன் அவங்களுக்கே போகும். அதாவது உங்களால உங்க மனசு வருத்தப்பட்டுடுச்சு அப்படின்னா அதற்கான முழுமையான பலன்களை அவன் அனுபவிக்காம சனி பகவானும் ராகு பகவானும் விட மாட்டாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு யோகங்கிறது இப்ப புரிஞ்சுதுங்களா? வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். கடன் சிக்கல்கள் இருந்து விடுதலை கிடைக்கும். யோகத்தை மட்டும் இல்லாம பல்வேறு விதமான பலன்களை உங்களை தேடி வர வைக்கிறாங்க. எதிர்பாராத நேரத்துல நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்க வந்து நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான அதிர்ஷ்ட சம்பவங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. சொந்தமா தொழில் செய்யறீங்களா, இல்ல வந்து உத்தியோக பணிகள் இருக்கீங்களா, தனியார் துறையில இருங்க, இல்ல அரசாங்க துறையில இருங்க, எப்பேற்பட்ட குடும்ப சூழ்நிலையில நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, எந்த விதங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பல்வேறு விதமான சூழ்நிலையில கூட உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுப்பாங்க. நல்ல முன்னேற்றத்தை கிடைக்க பெற வைப்பாங்க. எதிர்பார்த்த நேரத்துல பணம் உங்களை தேடிட்டு வரும். பல ஆண்டுகளாக நிலுவையில இருந்த முடிக்க முடியாத வேலையை கூட இப்போ முடிக்க முடியும், வெற்றிகரமா முடியும். கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அந்த கேஸ் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சொத்து விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமா முடியும். குறிப்பா வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் அதிகம். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்க திட்டமிட்ட சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையில்லாம நீங்க நினைச்சதை விட சிறப்பா நடக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய காலகட்டம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையே இல்லம்மா, வேலை தேடிக்கிட்டே இருக்க, நல்ல வேலை அமையும். இல்லம்மா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், போதுமான வருமானம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி செய்தீங்கன்னா. ஏன்னா ராகு பகவானும் சனி பகவானும் பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் நல்லது பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அடுத்து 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 செஞ்சு கொடுப்பாங்க.
குறிப்பா அந்த மாதம் முழுக்குமே பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தினால நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். பல விஷயங்கள்ல நீங்க அதிர்ஷ்டசாலியா இருக்குவீங்க. செல்வம், மகிழ்ச்சி, அழகு, பொழுதுபோக்கு இந்த மாதிரி எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறாங்க. அடடா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற நீங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு யோகம்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும், தொடர்ந்து மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்கும். கூலி வேலை செய்யறம்மா, நான் ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு கம்பெனில வந்து பணியாளரா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உங்களுக்கே நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பா மங்களகரமான செய்திகள் உங்களுக்கு தேடி தேடி வந்துகிட்டே இருக்கும். பணம் அப்படிங்கிறது பல நெருக்கடிகளை உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஆனா இப்போ நீங்க பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில பண வரவு பல வகைகள்ல உங்களை வந்து சேரும். வியாபாரிகள்லாம் பல்வேறு விதங்கள்ல வியாபாரம் பெருகும். இதுவே உத்தியோக பணிகள் இருக்கவங்க பதவி உயர்வு கிடைக்கும். நிலுவையில இருந்த ஊழியர்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நிரந்தரமான வேலையும் நிரந்தரமான வருமானத்திற்கும் வழி பிறந்திருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அந்யோன்யமா இருக்கும், மேம்பட்டு நிற்கும். அதுவே உங்க உடன் பிறப்புகள் வழியில ஆதரவு அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல்கள் நீங்கும். வாழ்க்கை துணையுடனான உங்களுடைய பந்தம் வந்து பலப்படுங்க. வேலை தேடிக்கிட்டு உங்களுக்குலாம் வெளிநாட்டுல இருந்து கூட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான சாதகமான அமைப்பு இருக்கு. சிறப்பா சொல்லணும்னா மேஷ ராசிக்காரங்க ஒரு வேலையை கையில எடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வெற்றிங்க. ஒட்டு மொத்தமா சொல்லணும்னாக்கா இந்த ராகு பகவானும் சனி பகவானுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வரமா வந்திருக்கு. எந்தெந்த விஷயத்த நீங்க வருத்தப்பட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு கோரிக்கையா வச்சு அழுது புலம்பி இருக்கீங்களோ அது எல்லாமே சரியாகுது. பண பிரச்சனை தீருது, குடும்ப பிரச்சனை தீருது, வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் சரியாகுது. திருமணம் ஆனவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லம்மா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணத்துக்காக வரன் தேடி தேடி அழுத்து போனவங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வரன் தேடி வரும். ஒரு தனித்துவமான மனிதரா நீங்க வந்து வளம் வர்றதுக்கு இந்த இரண்டு கிரகங்களும் துணை நிக்கிறாங்க. வியாபாரத்துல திடீர் பணவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நிதி நிலைமை மேம்பட்டு நிக்குது. காதல் வாழ்க்கை சிறப்பா இருக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும், உத்தியோகத்திற்கு சுப செய்திகள் வந்து சேரும். திரும்பவும் சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சிக்கும் செழிப்புக்கும் வழி உண்டு. குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை இந்த இரண்டு கிரகங்களுடைய ஆதரவினால வாழ போறீங்க. மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களாகவே அமைய போகுது. நீங்களா நினைச்சா மட்டும்தான் ஒரு துளி கண்ணீர் விட முடியும். மத்தபடி மத்தவர்களால உங்களுக்கு ஒரு துளி பாதிப்பு கூட கிடையாது. அந்த தெய்வமே நினைச்சாலும் சரி, இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பை மாத்த முடியாது. எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. சொல்ல போனா தேவர்களுக்கு இணையான ஒரு ராஜ வாழ்க்கையை இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னா ஏகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக மேஷராசி வலம் வரலாம். உங்களுடைய எத்தனை வருஷ கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்க கை மேல வந்திருக்குங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் படைத்த மேஷ ராசிக்கு இனி உங்க காட்டுல பணமழைதான். சுருக்கமா சொன்னாக்கா உங்களுடைய காலம் பொற்காலமாக மாற்றப்பட்டு விட்டது. நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும், தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் செல்வ செழிப்பாக மாறப்போகுது. இருந்தாலும் எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரிங்க, மேஷ ராசி கவனமுடன் செயல்படணும். எல்லா விதங்கள்லயும் காலம் நேரம் உங்களுக்கு சரியா தான் இருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கு. கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு இன்னும் சாதகமாக இருக்கு. ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் ராகு கால வேலையில துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தொடர்ந்து முன்னேற்றம் உண்டு. தங்கு தடையில்லாத நிலைத்த செல்வ செழிப்போடு வாழ அந்த துர்க்கை அம்மன் துணை வருவாங்க. துன்பம் இல்லாத வாழ்க்கை, துயரம் இல்லாத வாழ்க்கை மேஷ ராசிக்கு கிடைக்க பெறட்டும். வாழ்த்துக்கள்.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.